சாலை பணிகள் தரமாக அமைக்கவில்லை என கூறி பெட்ரோல் பாட்டிலுடன் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மேயர் எதிர்ப்பு சுயேட்சை பெண் கவுன்சிலர் மாநகராட்சி அதிகாரிகளுடன் கலந்து பேசி தரமான சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் இன்ஸ்பெக்டர் உறுதியளித்ததன் பேரில் எழுந்து சென்றார். kanchipuram மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினாறாவது வார்டு எஸ்விஎன் பிள்ளை தெரு குறுக்கு வீதி பகுதியில் மாநகராட்சி சார்பில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பதினாறாவது வார்டில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற சாந்தி துரைராஜ் மாநகராட்சி கவுன்சிலராக உள்ளார். இந்த நிலையில் kanchipuram mayor Mahalakshmi யுவராஜிற்கு எதிராக இன்று நடைபெற்ற நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பு மாநகராட்சி கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் மேயர் எதிர்ப்பு சுயேட்சை கவுன்சிலரான சாந்தி துரைராஜ் சுற்றுலா சென்றுவிட்டு திரும்பி வந்தார். வார்டிற்கு திரும்பி வந்த சாந்தி துரைராஜ் சிமெண்ட் சாலை பணிகள் தரமற்ற முறையில் அமைக்கப்படுவதாக கூறி அப்பகுதி மக்கள் சிலருடன் சேர்ந்து கையில் பெட்ரோல் பாட்டிலை வைத்துக் கொண்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். கையில் பெட்ரோல் பாட்டிலுடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சுயேட்சை மாநகராட்சி கவுன்சிலரின் செய்கையால் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த kanchipuram தீயணைப்பு துறையினர் மற்றும் சிவகாஞ்சி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜெயவேல் மாநகராட்சி கவுன்சிலர் சாந்தி துரைராஜ் தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். சாலை பணிகள் தரமாக அமைக்கவில்லை, மாநகராட்சி பொறியாளர் பிரிவு அதிகாரிகள் முறையாக வந்து கண்காணிக்கவில்லை என காரணம் கூறி சிமெண்ட் சாலை பணிகளை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட மாநகராட்சி கவுன்சிலரை போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தினார்கள். மாநகராட்சி அதிகாரிகளுடன் கலந்து பேசி உரிய முறையில் நடவடிக்கை மேற்கொண்டு தரமான சாலை அமைக்கப்படும் என போலீசார் உறுதியளித்ததை தொடர்ந்து மாநகராட்சி கவுன்சிலர் சாந்தி துரைராஜ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் கூப்பிடுங்க சார். ஆஃபீஸ்
நீங்கள் ரெண்டு பேரும் இன்ஜினியர்ஸ், நீங்கள் இந்த ஒர்க் தான் பார்க்குறீங்க இல்லையா? அது என்னன்னு பார்த்து கரெக்டாக குவாலிட்டியாக போட்டு கொடுங்க. கிரீவன்ஸ் அதை கரெக்டாக சொல்லுங்க.
சார் போட்டுருக்காதான் கேளுங்க சார். அதை அவர் கரெக்டாக போட்டுருக்காதான் கேளுங்க. அது அப்புறம் நான் சார், அப்போ நான் டெஸ்ட் பண்ணி டெஸ்டிங் கொடுக்கலாமாண்ணா?
சரி,
ஏஐ வர சொல்லுங்க கன்சர்ன் ஏஐ சார். அப்போ ஏஐ ஸ்கொயர் வர சொல்லுங்க. கலெக்டர் ஆஃபீஸ் தானே மீட்டிங்கு, இங்கே இருக்க சொல்லலாம்.
இதுக்கு கரெக்டாக செய்ய சொல்லியிருக்கீங்க. இது பாருங்கள், இன்ஸ்பெக்டர் நான் வந்திருக்கேன் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அதையும் மீறி உங்களுக்கு டவுட்னா நீங்கள் சாம்பிள் எடுத்து கொடுத்து பார்க்கலாம். பண்ணுங்க, சாம்பிள் எடுத்து கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்க. குவாலிட்டியில் எதனா இருந்ததுன்னா நல்லா இருக்கும்.